உலகமெங்கும் லட்சக்கணக்கான பாபாவின் ஆலயங்கள் இருக்குது. இதில் பவர்ஃபுல் ஆலயம் எது? சகோதரி கேட்ட கேள்வி எப்படி இருக்கு பாருங்க, இல்லைங்களா? அருமையான பதில் என்ன தெரியுங்களா? பாபாவில் பேதம் பார்க்காதீர்கள். எங்கே இருந்தாலும் அவர் பாபா தான். சிலாரூபமாக இருந்தாலும் பாபா தான், வரைபடமாக இருந்தாலும் பாபா தான், ஷீரடியில் இருந்தாலும் பாபா தான், நம்ம ஊரில் இருக்கிற பாபா ஆலயத்தில் இருந்தாலும் பாபா தான், எல்லா இடத்துலையும் பாபா தான் அவர். அங்கே தேர்ட்டி பர்சன்ட் பவர், இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் பவர், இங்கே செவன்ட்டி பர்சன்ட், அந்த மாதிரிலாம் யாராவது சொன்னாங்கன்னா சத்தியமாக நம்பாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் கோயில் பாபா தாங்க ஃபுல் பவர்ஃபுல்லுங்க அவர், சான்ஸே கிடையாதும்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் பேதமே பார்க்காதீங்க. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி பேதம் பார்க்க சொல்லி பாபா சொல்லவே இல்லை. நீ கூப்பிட்டா ஓடி வருவேன்னு தான் சொல்லியிருக்கார். நீ சாயின்னு கூப்பிட்டு நான் ஓடி வருவேன்னு சொல்லியிருக்கார். அப்படி சொன்ன எளிமையான கடவுள் எங்கேயாவது இந்த கோயிலில் நான் பவர்ஃபுல்லாக இருக்கேன், அந்த கோயிலில் பவர்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்லுவாரா? அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டார். அந்த மாதிரி பேதங்கள் பார்க்கவே வேண்டாம். சகோதரிக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்திலும் பாபா பாபா தான். ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, வேறு மதத்தை சேர்ந்தவர்கள். அண்ணா, எங்கள் வீட்டில் பாபா விக்கிரகம் வச்சு கும்பிட முடியாது, நான் பிரார்த்தனை பண்ணணும், ஸ்தவனமஞ்சரி படிக்கணும். நான் தான் சொன்னேன், உங்கள் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் பாபாவை, உங்கள் மனசில் நிறுத்திக்குங்க, நீங்கள் ஸ்தவனமஞ்சரி படிங்க. ஸ்தவனமஞ்சரி படிக்கும்போது அதில் வருகின்ற வார்த்தைகள்லாம் உண்மைங்கிறாங்க அந்த சகோதரி. வேறு மதத்தை சேர்ந்திருந்தாலும் பாபாவின் மீது அப்படி ஒரு பாசமாக இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்புனாங்க. முதல் கேள்வி மாதிரி ரெண்டாவது கேள்விக்கு அதே பதில் தான், பாபாவை நம்புங்கள், பாபா நமக்கு அற்புதங்களை செய்து கொண்டே இருப்பார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.